ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஜவ்வரிசி வச்சு ஒரு சூப்பரான வடை பண்ண போகிறோம். இந்த ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நம்ம இட்லிக்கு யூஸ் பண்ணுவோம்ல மாவு ஜவ்வரிசி, அந்த ஜவ்வரிசி வாங்கி கேட்டு வாங்கிக்கோங்க. இது கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க எல்லோரும் சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபிங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஜவ்வரிசியை வந்து 1 மணி நேரம் நான் ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு தண்ணி வடித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கை வந்து நான் வந்து வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வேர்க்கடலை இருக்குது இல்லைங்களா, அதை பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் போல் 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க. இவ்வளோதாங்க. இதை நல்லா கைகளால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேண்டியதில்லை. நம்ம ஆல்ரெடி ஜவ்வரிசி ஊற வச்சு தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டோம். அந்த ஈரப்பதமே உங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும் வடை பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். இப்போ கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. கை நல்லா நனைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஈரமாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நம்ம வடை பண்ணுவோம்ல அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து நல்லா லைட்டாக தட்டிக்கோங்க. நல்லா உருண்டை சேஃபாக உருட்டிட்டு லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வடை வந்துடும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதை வந்து இந்த மாதிரி ஒரு தட்டில் வந்து எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வடை எண்ணெயில் பொரிக்கிறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், டக்குன்னு போட்டு எடுத்துக்கலாம். மறுபடியும் கை நனைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கை நனைச்சி நனைச்சி பண்ணையில் நமக்கு இது ஒட்டாமல் கிடைக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக ரெடியாக இருக்குது. நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி தட்டி வச்சுக்க போகிறோம். இப்போ வச்சுட்டு மறுபடியும் கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி எல்லாமே பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து எண்ணெய் வச்சு நம்ம இதில் பொரித்து எடுத்துக்கலாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சோடனே இந்த மாதிரி நீங்கள் உங்கள் அளவாக போட்டுக்கோங்க, நிறைய போட வேணாம். 3-4க்கு மேலே போட வேணாம். அப்போ தான் இது வந்து கரெக்டாக குக் ஆகி வரும், இல்லைன்னா உடஞ்சி போயிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வடை பண்ணி எடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 4 போட்டு எடுத்திருக்கேன். லைட்டாக இது 2-3 நிமிஷம் விட்டு நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக செவந்து ஓரங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி கிடைக்கும். இது கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வடை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நம்ம நார்மலாக பண்ணுற வடையோட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஜவ்வரிசியில் பண்ணியிருக்கோம். இது கூட சாஸ் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா க்ரன்ச்சியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். செம்ம சாஃப்டாக வந்திருக்கு, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க.